ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியன் நீலமேக சுவாமி அனுகுதன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி இன்று ஞாயிற்றுக்கிழமை. ஒவ்வொரு செயலும் அவன் செயலே. இறைவனோட திருவிளையாடல் பலவற்றில் ஒவ்வொரு நிமிடமும் அவன் கையில் இருப்பது நம்முடைய ஜீவன்கள். நாம் நினைக்கலாம் எப்படி வேணாலும் நம்ம எப்படி செயல்படுத்தலான்னு, ஆனால் அவன் நமக்கு தெரியாமலேயே யாரும் அறியாமலேயே பலருக்கு அவர்களுடைய ஒவ்வொரு மனது எண்ணங்களுக்கு தகுந்தாற்போல் மனம் எப்படி நம்ம அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது போல இறைவனோட எண்ண அலைகள் அவருடைய அன்புக்கு கட்டுப்பட்டு பாய்ந்து கொண்டிருக்கும். என்ன குழப்பிட்டேன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, எண்ண அலைகளை அவர் மீது செலுத்தும்போது அவர் பார்த்துக்குவார். யார் பார்த்துக்குவார்? அவர் பார்த்துக்குவார். ஏன்னா நாம் ஒப்படைச்சிட்டோம் அவர்கிட்ட. நம்ம மனதில் உள்ள பாரங்களே அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டோம். ஒப்படைக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம செயல்பட முடியும். நமக்குன்னு ஒரு செயல்பாடு வேணும்னா அதை நம்மளாக போட்டு இழுத்துக்கிறது தான். யாருக்கு தான் பிரச்சனை இல்லை, யாருக்கு தான் பொருளாதாரம் இல்லை. ஒரு சில பேர் பொருளாதாரத்தோடு நல்லா இருக்க மாதிரி தெரியும். ஆனால் அவங்கவுங்களுக்கு உள்ள கஷ்டம் உள்ளார மனம் எந்த அளவுக்கு பொருளாதாரம் இருக்குதோ அந்த அளவுக்கு கஷ்டமும் இருக்குது. பல பேருடைய வாழ்க்கை என்னென்னா பொருளாதாரத்தை நோக்கி தான் ஓடிக்கிட்டே இருக்கு. பொருளாதாரம் இருந்தால், பணம் இருந்தால் எல்லாம் சரி பண்ணலாம், எல்லாம் சரி பண்ணலாம். ஆனால் பணம் இருந்தால் பெரிய ஆபத்து தான். பணம் இருக்க வேண்டியதுதான், கிடைக்க வேண்டியதுதான், ஓரளவு தான் எல்லாமே. சத்யா ஜெயஸ்ரீ வாங்க, வணக்கம். தெலுங்குல போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சத்யா ஜெயஸ்ரீ மே பிளஸ், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். சொல்லுங்கள் சத்யா ஜெயஸ்ரீ. இந்த காணொளிக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தெலுங்கில் போட்டிருக்கீங்க, தமிழில் கூட சொல்லலாம் நல்லாயிருக்கும். தமிழ் இங்கிலீஷில் சொன்னால் கூட நான் சொல்லுவேன். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரம தஸ்மை குரு. நன்றி நன்றி சத்யா ஜெயஸ்ரீ. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை சொல்கிறேன், நீங்கள் குறிச்சிங்க. அதில் இங்கிலீஷ்லேயோ அல்லது தெலுங்கில் ஓரளவு, தமிழ் ஓரளவு மேக்கப் பண்ணலாம். 7358664778. நீங்கள் எங்கே இருக்கீங்க? தினேஷ் சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கு வணக்கம். அவனருளாலே அவன்தாள் வணங்கி. எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகம் நிச்சயம் நல்லதே நடக்கும். நான் இருப்பது காரைக்காலில். ப்ராப்ளம் சத்யா ஜெயஸ்ரீ ப்ராப்ளம் கண்டிப்பாக சரி பண்ணிடலாம். எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகத்தோடு. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் சொல்லியிருக்கேன். ஹெல்த் ப்ராப்ளம் ஓகே அம்மா, no problem. I will rectified for God grace all health problems. My WhatsApp number 7358664778. Please send voice message. Sir once more சொல்லுங்கள் வாட்ஸ்அப் நம்பர். கண்டிப்பாக 7358664778. காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி அவனருளாலே அவன்தாள் வணங்கி. நீங்கள் இங்கே தான் இருக்கோம். இந்த கோவில் பார்க்குற இறைவன் அனுக்கிற டைமில் மட்டும்தான் இந்த காணொலியில் பேசுவேன். மற்ற நேரத்தில் இந்த வாட்ஸ்அப் மெசேஜில் நீங்கள் மெயில் பண்ணுங்கள், சென்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் உண்டு, எல்லாத்துக்கும் தீர்வு உண்டு. தீர்வு இல்லாத எதுவுமே கிடையாது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. சிம்ம ராசிக்கு அடைச்சி எடுத்து சொல்லுங்க. சிம்ம ராசி நாளைக்கு போட போகிறேன். சிம்ம ராசிக்கு என்ன சொல்லணும்னு சொல்லுங்கள். ஏதாவது ஒரு சிஷ்யம் மட்டும் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். சிம்ம ராசினாலே தலைமைத்துவம் வாய்ந்த ராசி. தலைமைத்துவம்னா ராசிக்கெல்லாம் அதிபதி சொல்லலை, பல பேருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக பல பேரை பணியாளர்களுக்கு ஒரு நல்ல பொசிஷனில் உள்ள எடுத்து செயல்படுத்தக்கூடிய ஒரு ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசினாலே ஒரு அதிகாரமிக்க ஒரு மிகப்பெரிய நல்ல ராசி. அதில் ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா நாங்கள் சொல்லுவோம். ஓம் சச்சிநாத சுவாமி சத்குரு மகாஸ்ரீ கணக்கம்பட்டி பழனி முட்டை சுவாமிக்கு அரோகரா அரோகரா அரோகரா. வணக்கம் வணக்கம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. புருஷோத்தமன் ஐயா வணக்கம். புருஷோத்தமன் ஐயா வணக்கம். தொகுதின்னு போட்டிருக்கீங்க, அது என்னன்னு தெரியல. எல்லாமே ஒரு குறிப்பிட்ட கால செயல்பாடுகள், பல சித்தர்கள் தோன்றி அவங்கவுங்க அந்தந்த பலருக்கு பலவிதமான நன்மைகள் புரிந்து புரிந்து அவங்கவுங்க பணியை முடிச்சுட்டு இறைவனடி சேர்ந்துட்டாங்க. இறைவனடி சேர்ந்த பிறகும் அவனோட ஆன்மா சொல்லி கொடுத்த செயல்படுத்திக்கொண்ட ஆன்மா வந்து குருவாக நம்மிடையே உள்ளது. நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ வள்ளலார் சுவாமிகள் எடுத்துங்க, இந்த கணக்கம்பட்டி மூட்டை சித்தர் ஐயா எடுத்துங்க, கோரக்க சித்தர் எடுத்துங்க, பல முன்னோர்கள் நமக்கு இறைவனோட அனுக்கிரகம் பெற்று பலருக்கு நன்மைகள் செஞ்சிருக்காங்க. இவங்க இறைவனுக்கு அடுத்தபடியாக உள்ள ஆண்மக்கள், தேவர்கள், சித்தர்கள். இவங்களை வழிபாடு நடத்தினோம், நம்ம குரு பூஜையில் கலந்துக்கிட்டோம், அவங்கள வழிபாடு நடத்தினாலே இறைவனோட அனுக்கிரகம் இவங்க மூலமாக கிடைக்கும். இன்றைக்கும் அந்த வடக்கு பொய்யூரில் கோரக்க சித்தர் ஆலயம் இருக்குது. அங்கே 24 மணி நேரம் அன்னதானத்துக்கு பண்ணிட்டு இருக்காங்க.
அவ்வளோ ஒரு அமைதியான இடம். சித்தர் ஆலயத்திலே வந்து அமைதியான இடம்னா கோரக்க சித்தர் ஆலயம். அப்போ கோரக்க சித்தர் அங்கே வந்து இருக்கிறப்ப வந்து உணவுக்காக என்ன செய்வாராம், ஆசைப்பட மாட்டார். அங்கே உள்ள 4 வீட்டில் எடுத்து அவன் 4 வீட்டில் போய் கேட்டு வாங்கி நான் கொடுத்துட்டு அங்கே உள்ள 4 பேருக்கு உணவு வழங்குவாராம். அதுதான் கோரக்க சித்தரோட ஐதீகம். இன்னமும் அந்த வழக்கத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. எப்படின்னா 4 பேர்ட்டேருந்து வாங்கிட்டு வந்து அங்கே உள்ள இன்னொரு 4 பேருக்கு இவர் தானம் கொடுப்பார். இன்னமும் அந்த வடக்கு பேரில் அந்த ஃபாலோ பண்ணுவோம். அதனால தான் வந்து அல்ல அல்ல குறையாத அன்னத்தை வழங்குகின்ற கோரக்க சித்தர் அங்கே உள்ளம் உருகி வணங்கினாலே நம்முடைய சகல விதமான பாவங்கள் நீங்கி நல்ல செயல்களுக்கு அவர் வழிகாட்டுவார். இந்த காணொளி இப்போதைக்கு பார்ப்பது என்னன்னா, வெளிநாடு வாழ இந்தியர்களுக்காக வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு இன்னைக்கு. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து அவங்களுக்காகவே, ஏன்னா உற்றார் உறவினர் நண்பர்கள் மனைவி குழந்தை இவங்கெல்லாம் விட்டுட்டு, அம்மா அப்பா இவங்கெல்லாம் விட்டுட்டு வெளிநாட்டில் வந்து வாழ்கிற இந்தியர்களுக்காக, தமிழர்கள்னு சொல்லணும், தமிழர் தான் சொல்லுவேன். ஆனால் சில பேருக்கு இந்தியர்கள்னு தமிழ்நாடை விட்டு தாண்டிட்டாலே இந்தியர்கள் தான். அது தமிழர் தான் மெயினு, இந்தியர்கள் தான் மாற்றிக்க வேண்டியது, அப்படி தான் சொல்கிறாங்க. அவர்களுக்கு அன்புக்கு என்றும் இறைவன் அருளாசி கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். இறைவன் நேராக எதையுமே செயல்படுத்த மாட்டார். ஏதோ ஒரு மனித ரூபத்தில் ஏதோ ஒரு செயல்பாடுகள் அவருக்கு காண்பிப்பார். அதை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அவன் மனசாட்சிக்கு தெரியும். பலன் அடைந்தவர்களுக்கு மட்டும் இறைவன் இருப்பது, இறைவன் எங்கே இருக்கான், இறைவன் திடீர்னு வந்து தோன்றான்னா கண்டிப்பாக தெரியும். பல காரணங்கள் இருக்கின்றன, இருந்தாலும் சில காரணங்களை சொல்லிடுறேன். இதுவரை மேஷராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி காணொளி போட்டிருக்கேன். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் பார்க்க முடியும். வீடியோவில் தான் பார்க்கலாம். இந்த ராசி பலன் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளார உள்ள வீடியோ தான், அதிகமாக நேரம் இருக்க மாட்டேன். இன்னொன்று கண்டதை போட்டு குழப்பிட்டு இருக்க மாட்டேன். இதுதான் இதுதான் இதான் நான் 5 6 சப்ஜெக்ட் அவ்வளோதான். இது மட்டும் பார்த்தா போதும் நீங்கள் அப்படின்னு இறைவனோட அனுக்கிரகத்தின்படி அது செயல்பட்டால் போதும்.
சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு கதவை திறந்தால் கோடி கட்ட போகுது, கதவை திறந்தால் அது திறக்கும், இது ஒன்றும் கிடையாது, நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தையும் பல பேர் குழப்பிட்டு தான் இருக்காங்க. உண்மையான நிலவரத்தை சொல்லவே மாட்டாங்க. பார்க்குறது மட்டும் படம் பார்த்தா பலமாக இருக்கும். வெளியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், அப்படி அந்த போஸ்டரை பார்த்தீங்கன்னா பலமாக இருக்கும். கடைசியில் உள்ளார பார்த்தா யாரோ ஒன்று கிடக்க ஒன்று பேசிகிட்டு இருப்பாங்க. அதேமாரி இல்லாமல் உண்மையாக நேரடியாக உங்களுக்கு விளக்கம் வந்த வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி. அன்பிற்குள்ளே பல பேர் பல சூழ்நிலைகள் இருந்தாலும் எல்லாம் வல்ல இறைவனுக்காக நேரம் ஒதுக்கி இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்க உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகம் நிச்சயம் கிடைக்க வேண்டி பார்த்துக்கிறேன். இனி பார்க்க போகின்றவர்களுக்கும் பார்க்கின்றவர்களுக்கும் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. ஓம் ஸ்ரீங் கிரீங் க்ளீங் கௌம்பக்கன் கணபதே வரவரத சர்வஜன சுவாமி ஸ்வாத். ஓம் உங்கிலி சொல்லி காயமணி கிருமு நிலைமை சமுதமுன்னாடியமே முதல் வாயு பாபா ஸ்வாகாத். ஓம் ஐங் கிரீங் க்ளீங் சௌம் தீபிகா தேவிய பாபா வைசூசி ஹூமத் ஸ்வாகாத். பல மந்திரங்களை உள்ளா வல்ல இரு அனுக்கோட சொல்லி வரவேற்கிறேன். வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம். கடகராசிக்கு பூச நட்சத்திரம், சிம்ம லக்கணம், மகம் சொல்லுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன். அப்படியே காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் போங்க. உங்களுக்கு இறைவனோட அனுக்கிரகம் காத்துட்ருக்கு. சுரேஷ் பாபு ஐயா அவர்களுக்கு வணக்கம். ஜாபு ப்ராப்ளம் பற்றி சொல்லுங்கள் சார். இது சம்பந்தமாக பிரபு புருஷோத்தமன் ஐயா, தனுசு ராசி, பூராட நட்சத்திரம், கும்பலக்கணம், ஏஜிஸ் 45 35, ராகு திசை, புதன் புத்தி, ஜாபு மேரேஜ் ப்ராப்ளம் பற்றி. வணக்கம் புருஷோத்தமன் ஐயா அவர்களே. காலத்தை பல நாட்களை வீணடித்து விட்டீர்கள். இதுவரை என்ன காரணத்தினால காலத்தை ஓட்டிங்கன்னு தெரியல. இருந்தாலும் இனி வருங்காலம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஓம் ஸ்ரீ கிரீங் க்ளீங் கண் கணபதியே வரவர சர்வஜன. புருஷோத்தமன் ஐயா அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவா உன்னுடைய ஆசையை வழங்கி கூடிய விரைவில் திருமணமும் தொழிலும் சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல உன்னை உத்தரவிடுகிறேன். கூட இருந்து அவருடைய அருள்பாலிப்பாயாக.
ராசி பலனை பற்றி சொல்லணும்னா இன்னும் ஒரு 2-3 நாள் பொறுத்துங்க, உங்களுக்கு முழுமையான காணொலியே கிடைக்கும். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி நேரலில் இணைந்திருங்கள். உங்களுக்கு இன்று வந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் என்று எல்லாம் வல்ல இறைவன் கருதுகிறார். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உங்களுக்கு இரண்டு விஷயமும் நிறைவேறும். காலத்தின் கட்டாயம், பொறுமையாக இருங்க. அவன் அருளாலே அவன் தான், அவசரப்பட வேண்டாம். உங்களுக்கு ஒரு சிறப்பான நேரம் இருக்கிறது தான் நீங்கள் இன்றைக்கி வந்திருக்கீங்க. அவன் தாள் நிச்சயம் நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். காலை வணக்கம் ஐயா, புருஷோத்தமே சொல்லிட்டேன். தொகுதி ஐயா மகராசி திருவண்ணத்திரம். ஒவ்வொரு ராசிக்காக போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி கடகராசி போட்டேன். இன்றைக்கி இதோட 4 ராசி போட்டிருக்கேன். நாளைக்கு சிம்ம ராசி. கொஞ்சம் பொறுமையாக இருந்து காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி தினசரி காணொலியாக போட்டுட்ருக்கேன். ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ராசி, ஒரு ராசி பலன் போடுறது சும்மா வாயில் வந்து குருட்டாம்போக்கில் போடுற ஆள் நான் கிடையாது. காலையிலே எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகம் பெற்று உத்தரவு வாங்கப்பட்டு அதுக்குன்னு நேரம் அவர் ஒதுக்கி, நான் ஒதுக்குன்னு இல்லை, இறைவன் ஒதுக்கி அதுக்கப்புறம் போடப்பட்டு காணொலி போடுறேன். என் கையில் எதுவும் இல்லை, எல்லாம் அவன் செயல் என்ற நம்பிக்கையிலேயே நான் ஓட்டி கொண்டிருக்கிறேன். அதனால் கொஞ்சம் பொறுமையாக அவசரப்படாமல் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவில் ஒன்று ஒன்றா போடுவேன், பாருங்கள். நான் சொல்கிறது சில இது ஒத்து போச்சுன்னா உங்கள் மனசை கண்டிப்பாக அவன்கிட்ட ஒப்படைச்சிருங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் நிச்சயம் நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். துளாராசிக்கு எப்போ குழந்தை பிறக்கும் ஐயா? துளாராசிக்கு லேட்டாக குழந்தை பிறந்தாலும் லேட்டஸ்ட்டாக பிறக்கும்னு சொல்கிற மாதிரி லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரும். கண்டிப்பாக இதுக்கு 6வது மாதத்துக்கு முன்னாடி நேரம் சரியில்லை. இந்த 6வது மாதத்துக்கு அப்படி துளாராசிக்கு அமோகமாக இருக்குது. குழந்தை பிறப்பதற்கே எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு நீங்கள் சில சித்த மருத்துவ முறைகளையும் எடுத்துங்க. ஆண்கள் முருங்கைக்கு விதை வந்து நாட்டு மருந்து கிடைக்கிது. ஒரு பாட்டிலு 300 ரூபாய் 400 ரூபாய் முருங்கை பூவோட ஒரு சித்த மருந்து கிடைக்குது. பெண்களுக்கு வேப்பம் அது ஒரு மூலிகை இருக்குது.
அப்படி உள்ளவங்க உங்களுக்கு சந்தேகம்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வாங்க. சில விஷயங்கள் சொல்கிறேன். இறைவன் அனுக்கிரகத்தோட சில நாட்டு மருந்து மூலிகைகளோட உங்களுக்கு அருமையான இன்றைக்கு கிருத்திகை ஓம் சரவணபவ அந்த முருகப்பெருமான் மாதிரி ஒரு அழகான குழந்தை பிறக்கும். இது என் வாக்கு அல்ல, எல்லாம் வல்ல இறைவன் வாக்கு. கண்டிப்பாக நிச்சயம் நல்லா நடக்கும். அடுத்த 2026க்குள் கண்டிப்பாக நிச்சயம் குழந்தை பிறக்கும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். தொகுதி ஐயா, கோரக்க சித்தர் ஆலயம் எங்கு உள்ளது? கோரக்க சித்தர் ஆலயம் வந்து நாகப்பட்டினத்திற்கும் வேளாங்கண்ணிக்கும் இடையில் வடக்கு பொய்கை நல்லூர். நாகப்பட்டினம் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த கடற்கரை ஓரமாக வேளாங்கண்ணிக்குன்னு பஸ்ஸு போகும். பஸ்ஸு அதிகம் கிடையாது, இருந்தாலும் 2 வீலர் 4 வீலர் இப்படி ஆட்டோலாம் இருக்குது. நாகப்பட்டினம் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கேட்டாலே கொண்டு போய் ஆட்டோவில் விட்ருவாங்க. ஜஸ்ட்டு ஒரு 2-3 கிலோமீட்டர் தான், 3 கிலோமீட்டர் தான் நினைக்கிறேன். 3, 3 4 கிலோமீட்டர் வரும் நினைக்கிறேன். கடற்கரை ஓரம் எதிர்வரம் அமைந்துள்ள ஒரு மிகச்சிறப்பான ஆலயம். அமைதி தான் அங்கே. எல்லா பார்த்தாலும் அமைதியாக இருக்கும். அவ்வளோ பேர் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, சத்தத்துக்கே வேலை இருக்காது. அதுவும் இந்த பௌர்ணமி, இந்த ஆடி பௌர்ணமி, அம்மா ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி செம்ம கூட்டமாக இருக்கும். ஆனால் அவ்வளோ கூட்டத்துலேயும் பக்தர்கள் வந்து எல்லாமே அமைதியாக இருப்பாங்க. அதுதான் அங்கே உள்ள ஒரு சிறப்பு. சிறப்பு என்னன்னா, அந்த ஆலயத்தில் வந்து எல்லாருமே ரொம்ப அமைதி, அன்னதானம் நடைபெறும், நடந்துக்கிட்டே இருக்கும். அங்கே உள்ளவங்களாம் அவ்வளோ சிறப்பாக எல்லாருமே அடியார்கள் தான். அடியார்களோட ஏற்பாடு தான் எல்லாமே. தொண்டு புரியறதுக்குன்னு அங்கே நிறைய அடியாளர்கள் வருவாங்க. அமைதி. அங்கே போனால் சில பேர் போகிறவங்க வசதி உள்ளவங்க ஓரளவு நல்ல உடல் ஓரளவு ஆரோக்கியம் உள்ளவங்க கண்டிப்பாக போயிட்டு வரலாம். உடல் ஆரோக்கியம் ஆகணும்னாலும் போயிட்டு வரலாம். வாய்ப்புகள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல. நான் வந்து இந்த கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லாதீங்க. இறைவன் அழைத்தார் கண்டிப்பாக வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நம்ம வந்து அதை வந்து சொல்லலை. அவனாலே அவன் தாழ் வணங்கி கண்டிப்பாக கோரக்கர் சித்து சிறப்பான அருள் இந்த காணொலி காண்கின்ற அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தேவலோக ரகசியங்கள் அடங்கிய காணொலி வெளியிடப்படும்.
எல்லா வல்ல இறைவனோட அனுக்கிரகம் நிச்சயம் நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். கடகராசி சொல்லிட்டேன். சுரேஷ் பாபு தப்பு பண்ணுறீங்க. ஒரு விஷயத்த சொன்னால் அது வந்து மறுபடியும் 50 வாட்டி டைப் பண்ணாலும் கஷ்டமாக இல்லை. அன்பிற்குரிய கடகராசி ஐயா, இனிமேல் அதுமாதிரி செய்யாதீங்க. இந்த காணொலியில் எந்த காணொலியும் செய்யக்கூடாது, தப்பு அது. இறைவனோட அனுக்கிரகம் தான் உங்களுக்கு நிச்சயம் நல்லது கிடைக்கும் சாமி. தொடர்ந்து 50 வாட்டி போட்டால் மட்டும் கிடைச்சின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு இறைவனோட பார்வை பண்ணோம்னா நம்முடைய செயல்பாடுகள் நம்ம திருத்திக்கணும். நல்லா புரிஞ்சுங்க சாமி. இது இன்னையோட விட்டுருங்க. அடுத்த வாட்டி வரப்ப ஏதோ ஒரு வாட்டி போடுங்க. ஏங்க உங்களுக்கு நல்லது நடக்கணும் எப்படியா இருந்தாலும் ஏதோ ரூபத்தில் வந்து சொல்லுவாருங்க. நீங்கள் 500 வாட்டி போட்டாலும் அதுதான், ஒரு வாட்டி போட்டாலும் அதுதான். அந்த ஒரு வாட்டி போடுறதுல மகிழ்ச்சி 500 வாட்டி போடுறது கிடைக்காது. அதனால் அன்பிற்குரிய சுரேஷ் பாபா, இனிமேல் அந்த தவறை செய்யாது. ஒரு வாட்டி போடுங்க. இறைவன் அனுக்கிறதே நம்ம அதில் கிடைக்கிட்டோம். அப்படி பாருங்க. உங்கள் சிந்தனையிலிருந்து மாற்றுங்க, மாற்றுப்பாதை செயல்படுத்துங்க. ஒரே குறிக்கோளில் செயல்படுத்தாதீங்க, மாற்றுப்பாதையில் சிந்தனை பண்ணுங்க. உங்களுக்கு இறைவன் அனுக்கிரகம் கிடைக்குன்னா கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். நாகர் ஐயா வணக்கம். நாகர் ஐயா வணக்கம், வணக்கம். எல்லா வல்ல இறைவனருள் கண்டிப்பாக நிச்சயம். MS வேல் மஞ்சளா துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் எப்போ குழந்தை பிறக்கும்? என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதை குறிச்சிங்க. 7358664778. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்புங்க. ஒரு சில மந்திரங்கள் சொல்கிறேன், அதை நீங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக துளாராசிக்கு 2026க்குள் குழந்தை பிறக்கும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு குழந்தை பிறந்தாச்சுன்னு ஏன் இறைவன் நாடி வந்துட்டீங்க, இறைவனோட வாக்கு கிடைச்சிட்டு இலவசமாக கிடைக்குது பாருங்க, அதுதான் பெரிய விஷயம். இறைவனோட அனுக்கிரகம் கிடைக்கும்னா எல்லாருமே காசு கொடுத்துட்டு பல லட்சக்கணக்கில் நின்று பல ஆயிரக்கணக்கில் நின்று வரிசையில் நிற்பாங்க. ஆனால் இன்னைக்கு உங்களோட இறைவன் உங்களுக்கு காசு இல்லாமல் சந்தோஷமாக உங்களை வாழ்த்து கூறிவிட்டார். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். கன்னிராசி எப்படி? கண்டிப்பாக கன்னிராசி எடுத்து போடுறேன். காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு கன்னிராசி வரும். இன்னும் 2-3 நாளுக்கு தான் இருக்குது. சிம்மராசி நாளைக்கு, விருச்சகம் கன்னி போட்டுருவேன். இன்னும் 2-3 நாள் பொறுத்துங்க. அவன் அருளாலே அவன் தாழ்வானுங்க. வாழ்க வளமுடன். திருச்சி தமிழ். நன்றி, வணக்கம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சில பேருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க. அடுத்த காணொலி உங்களுக்கு பதில் சொல்கிறேன். நேரலையில் இணைந்து உடனே பாருங்கள். அடுத்த நேரலை 8லேருந்து 9 மணிக்குள்ளே போடுவேன். நாளைய பஞ்சாங்கத்தை உங்கள் இன்றைய தொகுத்து வழங்கும் உங்கள் திருநாவுக்கரசர் என்ற அடைமொழியோடு காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணால் காணொலி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அடுத்த வாட்டி நீங்கள் வந்து லைவ் வரும்போது டக்குன்னு உங்களுக்கு முதல்ல ஓப்பன் ஆகும். அப்போ நீங்கள் உடனே உங்களுக்கு தேவையான இறைவனுடைய கேள்வி பதிலோட எல்லாம் உள்ள இறைவனோட அருள் கிடைக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து எல்லாம் வல்ல இறைவனுக்கு காணிக்கையாக்குங்கள். வாழ்க வளமுடன். திருச்சி தமிழ். நன்றி, வணக்கம்.